பன்னிரெண்டாயிரம் ரூபாய் உங்களோட பட்ஜெட்டாக இருக்குது, ஒரு சூப்பரான மொபைல் தான் வாங்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கானது தான் மக்களே. பன்னிரெண்டாயிரம் ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான மொபைல்ஸை நான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பெஸ்ட்டான டிஸ்பிளே, பெஸ்ட்டான கேமராஸ், பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட சூப்பரான மொபைல்ஸ் எல்லாமே இந்த வீடியோக்குள்ளே பார்த்துடலாம். அண்ட் கேமிங்க்கு எது பெஸ்ட்டாக இருக்க போகுது, கேமராக்கு எது பெஸ்ட்டாக இருக்க போகுது அப்படின்ற தெளிவாக நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மக்களே, அப் டு எண்ட் வரைக்கும். அப்படின்னா மட்டும்தான் உங்களால் ஒரு பெஸ்ட் மொபைலை சூஸ் பண்ண முடியும். டைம் சேவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டூ எக்ஸ் ஸ்பீடில் வச்சு இந்த வீடியோவை பாருங்கள், டைம் நல்லாவே சேவ் ஆகும். ஓகே மக்களே, வீடியோவுக்குள்ளே போயிடலாம்.
ஓகே நண்பா, நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒர்த் உள்ள அமேசான் ப்ளூடூத் ஸ்பீக்கரை நம்ம கிவ்வேல தரப்போகிறோம். அந்த கிவ்வேல எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறதுன்ற டீட்டெயில்ஸை போக போக சொல்கிறேன். இப்போ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் நண்பா.
ஓகே நண்பா, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile Moto G thirty five தான். அண்ட் இதனோட பில்ட் அண்ட் டிசைன் பற்றி பார்க்கும்போது ஃப்ரண்ட்டில் கொரில்லா கிளாஸ் த்ரீயால் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். பஞ்சுவல் டிசைன் கொடுத்துருக்காங்க. சைட் மோட்டர் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரும் இருக்குது. டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் பேனல் கொடுத்துருக்காங்க. One twenty hertz refresh rate இருக்குது. ஐபிஎஸ் எல்சிடி பேனல் தான். தௌசண்ட் நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஜெட்டுக்கு ஒரு சூப்பர் டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம். கேமராஸ் இங்கேயும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் என்ற dual camera setup. Four K video thirty எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். இங்கே நோட் பண்ணக்கூடிய விஷயம், இருபதாயிரம் பட்ஜெட் செக்மெண்ட்டில் லான்ச் ஆகிற மொபைல் கூட வைட் ஆங்கிள்லாம் கொடுக்கறது இல்லை, இங்கே கொடுத்துருக்கிறது ஒரு பாராட்டத்தக்க விஷயம். Sixteen mega pixel selfie camera இருக்குது. டென் எயிட்டி பை வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Unisoc T seven six zero என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது. அண்டு பன்னெண்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் பக்கம் அன்டுடு ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கு. அப்டேட்ஸ்னு பார்க்கும்போது ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவான்னு சொல்லியிருக்காங்க. யூஎஃப்எஸ் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜில் இது ரன் ஆகுது. Five thousand M A H battery, eighteen watt fast charging சப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு பேட்டரி ஓகேவாக இருக்குது. Three point five M M audio jack, hybrid S D slot, stereo ஸ்பீக்கர்ஸும் நமக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக four G B one twenty eight G B ரேட்டை பத்தாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துக்கலாம். ப்ரோஸ்னு வரும்போது display, camera, performance, battery, U I இது எல்லாமே ப்ரோஸாக இருக்குது. கான்ஸ்னு பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்துருக்கலாம் அப்படின்றது ஒரு கருத்தாக இருக்குது. மற்றபடி பெரிய பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எதுவும் இந்த மொபைலில் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை நீங்கள் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். ஏன்னா ரீசெண்டாக என்னென்ன அப்கிரேட் பண்ணியிருக்காங்க, என்னென்ன டவுன் கிரேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அதுக்காக தான். ஓகே நண்பா, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile Poco M seven Pro தான். இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் வரும்போது ஃப்ரண்ட்டில் கொரில்லா கிளாஸ் த்ரீ ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க. பஞ்சுவல் டிசைன் தான். இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரும் இருக்குது. So last generation Poco M six ப்ரோவை விட இங்கே கொஞ்சம் கொஞ்சம் இல்லை ரொம்பவே நல்லாவே கொடுத்துருக்காங்க. Six point six seven inches full H D plus G OLED panel கொடுத்துருக்காங்க. And one twenty hertz refresh ரேட்டும் இருக்குது. Two thousand hundred nits peak பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. டால்பி விஷனுக்கான சப்போர்ட்டும் இருக்குது. ஹெச்டிஆர் டென் ப்ளஸ்க்கான சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக ஒரு சூப்பரான டிஸ்பிளேவை போக்கோ இங்கே கொடுத்துருக்காங்க.
ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டியூவல் கேமரா செட்டப் இருக்குது. Fifty mega pixel primary camera. இது சோனியோட சோனி எல்ஒய்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ற சென்சர். ஸோ அவுட்புட் எல்லாமே நல்லாவே இருக்கும்ன்றதை எதிர்பார்க்கலாம். பட் இங்கே வைட் ஆங்கிள் சப்போர்ட்டும் கொடுக்கல, ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் கொடுக்கல. இருபது மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. டென் எயிட்டி பி வீடியோ thirty எஃப்பிஎஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். பத்தாயிரம் ரூபாயில் லான்ச் பண்ணுற மொபைலில் கூட wide angle four K support இருக்குது. பட் இங்கே ரெண்டுமே கொடுக்கல அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக தான் இருக்குது. ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity seven zero two five ultra என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ராய்டு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி எண்பதாயிரம் பக்கம் வருது. பட் இதை விட பெட்டரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட மொபைலும் மார்க்கெட்டில் இருக்குது. பதினோரு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது நண்பா. ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் நாலு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. ஐயாயிரத்தி நூற்றி பத்து எம்ஏஹெச் பேட்டரி அண்டு நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் சார்ஜிங் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. டால்பி அட்மாஸ்க்கான சப்போர்ட் அண்டு ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ்க்கான support, three point five mm audio jack, I R blaster and hybrid S D slot சப்போர்ட்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் இங்கே எக்கச்சக்கமாகவே இருக்குது. Six G B one twenty G B ரெண்டு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை பற்றி பார்த்துடலாம். பாசிட்டிவ்ஸ் இதனோட டிஸ்பிளேவை சொல்லலாம் அண்ட் பேட்டரி சார்ஜிங்கை சொல்லலாம். எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் நிறையவே இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட், இங்கே வைட் ஆங்கிளும் இல்லை, ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் இல்லை. அண்ட் அதை தவிர்த்து ஒரு சின்ன நெகட்டிவ் பாயிண்ட், பர்ஃபார்மன்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருந்தால் இன்னும் சூப்பரான ஆப்ஷனாக இருந்திருக்கும். பட் ஓரளவுக்கு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் மட்டும் தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியுது. இருந்தாலும் இந்த மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்ததுன்னா, அந்த ப்ரைஸ் உங்களுக்கு கட்டுப்படியாக இருந்ததுன்னா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது இன்னொரு நல்ல விஷயமா இருக்கும்.
ஓகே, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைலோட பேர் லாவா ப்ளே அல்ட்ரா அப்படின்ற ஒரு மொபைல் தான். இந்த மொபைலில் நமக்கு six point six seven inches full H D plus AMOLED display கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டுமே இருக்குது. இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது one of the best display நம்மளால் சொல்ல முடியும். சிக்ஸ்டி ஃபோர் ப்ளஸ் ஃபைவ் என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. சோனியோட ஐஎம்எக்ஸ் சிக்ஸ் எயிட் டூ என்ற பிரைமரி சென்சர். சோனியோட சென்சர்ன்றதுனால நல்ல லைட்டிங் கண்டிஷன்ஸில் நல்ல ஃபோட்டோஸே ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த பட்ஜெட்டுக்கு ஒன் ஆஃப் the best கேமரானு நம்மளால் சொல்லிட முடியும். ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ண முடியும். Thirteen mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இது யூஸ் பண்ணி நம்மளால் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ண முடியும். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity seven three double zero என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரே கொடுத்துருக்காங்க. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. அன்டுடு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பக்கம் வருது. Five thousand m A h battery, thirty three watt fast charging support என்ற ஒரு நல்ல battery and fast charging department இருக்குது. பட் இப்போது சிக்ஸ் தௌசண்ட் செவன் தௌசண்ட் கொடுத்துட்டு இருக்கும்போது ஃபைவ் தௌசண்ட் கொஞ்சம் சின்ன நெகட்டிவாக தான் இருக்குது. ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. Three point five mm audio jack கொடுத்துருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம். ஹைப்ரிட் எஸ்டி சார்ஜ் சப்போர்ட்டும் தராங்க. ஃப்ரீயாக ஹோம் சர்வீஸ் வேறு பண்ணி தரோம்னு சொல்லியிருக்காங்க. Six G B one twenty eight G B வேரியண்ட்டை பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃபர் ப்ரைஸிங்கை நான் டிஸ்பிளேல கொடுத்துட்றேன். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் display, camera, performance and எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லும்போது பெருசாக எந்த வித நெகட்டிவ் பாயிண்ட்டும் சொல்கிற மாதிரி இல்லை. பேட்ரி கொஞ்சம் சின்ன நெகட்டிவாக இருக்குது. ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹெச் ஓகேனா ஒரு நல்ல ஆல்ரவுண்டிங் ஸ்மார்ட் ஃபோன் க்ளீனான யூஐயோட எதிர்பார்க்குறீங்கன்னா லாவா ஒரு சூப்பரான ஆப்ஷனாகவே இருக்குது. ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கிறதா இருந்தால் வாங்கிக்கலாம்.
கிவ்அவேல எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ ஒன் மந்த்க்குள்ளே சிக்ஸ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சுன்னா இந்த கிவ்அவே நான் கண்டக்ட் பண்ணிடுவேன். ஸோ நண்பா, after reaching six hundred videos in one month நம்ம இந்த கிவ்அவேவோட வின்னரை அனௌன்ஸ் பண்ணுவோம். எத்தனை வீடியோ சிக்ஸ் ஹண்ட்ரட் லைக்ஸை ஒன் மந்த்துக்குள்ளே ரீச் பண்ணாலும் அத்தனை வீடியோலையும் ஒவ்வொரு வினருக்கு நம்ம இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரை கிவ்அவேல தருவோம். ஸோ ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் பரவாயில்ல, இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிடுங்க. நீங்கள் கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம். அண்ட் உங்ககிட்ட ஆல்ரெடி இருக்குன்னா நீங்கள் தயவு செஞ்சு கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ண தேவையில்ல. அண்ட் எனக்கு கொடுங்க அப்படின்ற கமெண்ட் வேணாம் நண்பா.